திட்டக்குடி அருகே கோழியூர் கிராமத்தில் 346 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கோழியூர் கிராமத்தில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக கொண்டாடப்படுகிறது. அதனை முன்னிட்டு திட்டக்குடி, வேப்பூர், விருத்தாச்சலம் வட்டத்திற்குட்பட்ட கோழியூர், இளமங்கலம், விருத்தாச்சலம் கிராமத்தில் வசிக்கும் 346 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் கலைஞர் கனவு இல்லம் 4 பேருக்கு என மொத்தம் ரூபாய் 3 கோடியே 11 லட்சத்து 40 ஆயிரம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் வழங்கினார். அப்பொழுது பயனாளிகள் தாங்கள் பல வருடங்களாக இலவச வீட்டுமனை பட்டா இல்லாமல் வாழ்ந்து வந்ததாகவும் தற்பொழுது தமிழக அரசு தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கியதால் தமிழக முதல்வர் அவர்களுக்கு பயனாளிகள் நன்றி தெரிவித்தனர்.
நம்முடைய திட்டக்குடி வட்டம், விருத்தாசலம் வட்டம், வேப்பூர் வட்டம், விருத்தாசலம் டிவினைஸ் அன்பு தம்பி 7வது வார்டு கவுன்சிலர் திரு ராஜா அலெக்சாண்டர் அவர்களே, இருக்கின்ற நம்முடைய பேசும்போது ராஜா அலெக்சாண்டர் சொன்னாரு, எங்க பாட்டி பிறந்த ஊர்னு.
இதில் விருத்தாச்சலம் கோட்டாட்சியர், திட்டக்குடி வேப்பூர் வட்டாட்சியர், கவுன்சிலர்கள் ராஜா அலெக்சாண்டர், சௌமியா தேவி சின்னு, நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் பரமகுரு, நகர்மன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம், நகர்மன்ற ஆணையர், அரசு அதிகாரிகள், திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எங்க பாட்டியை நான் பார்த்துருக்கேன். நான் எனக்கு வயசு வந்து ஒரு 6-7 வயசு இருக்கும், விவரம் தெரியாத காலத்துல எனக்கு சொல்லுவாங்க கோழியூரா பேரன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல பந்தல் போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்க பாட்டி வீடு இந்த வீடு தான் சொல்றாங்க, இந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்றாங்க. அது ஒழுங்கா அந்த இடத்த என்கிட்ட கொடுத்துருங்க கரெக்டா. ஏன்னா பட்டாவை மாத்தி போட்டுற போறீங்க யாராவது. அப்படியா? ஆகவே அந்த அடிப்படையில் இந்த கிராமத்தில் இன்றைய தினம் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி வந்து கடலூர் தான் நடக்குது. ஆனாலும் கோழியூர் நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனேயே திட்டக்குடி தாலுகா, வேப்பூர் தாலுகா, விருத்தாசலம் தாலுகா எல்லா தாசில்தாரையும் அழைத்து வந்து இந்த கிராமத்தில் நடத்த வேண்டும் என்று நம்முடைய ராஜா அலெக்சாண்டர் அவர்களும் தம்பி சின்ன அவர்களும் நம்முடைய பரமகுரு சேர்மன் வெண்ணிலா அத்துணை பேருடைய கோரிக்கையை ஏற்று, இருந்தாலும் நம்ம தொகுதியா இருக்கிற காரணம் அந்த சிறப்பு இந்த நகராட்சிக்கு சேர வேண்டும் என்ற காரணத்தினால் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மக்களுக்கும் இந்தியாவில் இருக்க எல்லா மக்களுக்கும் ஒரு பொதுவான மனிதர். கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குகின்ற மாபெரும் பொறுப்பை அவரிடத்தில் ஒப்படைத்து இன்றைக்கு நாட்டில் இயங்குகின்ற எல்லா சட்டத்தையும் உருவாக்கிய மாபெரும் மனிதன் தான் அம்பேத்கர் அவர்கள். எனவே அவருக்கு அந்த நேரத்தில் வீர வணக்கத்தை செலுத்தி அப்படின்னு தொமுச சார்பில் அங்க ஒரு அவருக்கு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அவருக்கு மாலை அணிவித்து, அதே போன்று நெய்வேலியில் இருக்கிற மாபெரும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு, இங்க நம்ம தொகுதியில் இருக்கிற பட்டூர்ல வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு, இங்க உங்கள் முன்னால் தினம் டாக்டர் அண்ணல் அம்பேத்கருடைய சமத்துவ நாளான இன்று உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்று கோழியூர் இந்த திட்டக்குடி வட்டத்தில் 346 பட்டா திட்டக்குடி நகராட்சியில் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது கோழியூர், இளமங்கலத்தில் கூட இந்த பட்டா சில பேருக்கு வரல அப்படின்னு சொன்னாங்க. அது கட்டாயமாக யார் யாருக்கெல்லாம் வரலையோ, யாருக்கு தவறாக இருக்கிறதோ அதெல்லாம் சரி செய்து கட்டாயமாக இளமங்கலத்திற்கு வழங்கப்படும் என்ற உறுதியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கோழியூருக்கு மட்டும் 234 பட்டா, 234 பட்டா. அதாவது ஆமா, தமிழ்நாட்டுக்கு 234 தொகுதி, உங்களுக்கு 234 பட்டா. அது என்ன அப்படின்னா, இது சற்றேறக்குறைய 20-25 ஆண்டு காலம் இந்த பிரச்சனை, 32 ஆண்டு கால பிரச்சனையை இன்றைக்கு அம்பேத்கருடைய பிறந்த நாள்ல தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அப்புறம் விருத்தாசலம் வட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு 26 பேருக்கு இந்த மேடையில கொடுக்குறோம். மீதி பிறகு ஆங்காங்கே இருக்கிறத கொடுப்பாங்க. வேப்பூர் பட்டத்திலிருந்து வந்திருக்க இந்த மேடையில 50 பேருக்கு கொடுக்கிறோம். கலைஞர் கனவு இல்லம் 4 பேருக்கு வழங்கப்பட இருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை, தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை.